Hi hello friends, welcome to my channel MKJP Homes. இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோட டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருமுட்டை வெளிவருவதற்கான அறிகுறிகள் என்னென்ன. அப்படி என்னடா டாபிக் வித்தியாசமாக இருக்குன்னு பார்க்காதீங்க, நார்மலாக உள்ள டாபிக் தான். என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம ovulation க்கான சிம்டம்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம சேனலில் வந்து ovulation பற்றி நிறைய videos வந்து நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு வேணும்னா அதில் போய் நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அது வரைக்கும் இதுக்கு முன்னாடி நம்ம MKJP Homes நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வீடியோட டாபிக் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபஸ்ட் டைம் உங்களுக்கு சொல்லிட்டேன். ஸோ இப்போ இருக்கிற லைஃப் ஸ்டைலில் வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப மேரேஜ் ஆனவங்க எல்லாருமே ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா வந்து இந்த pregnancy வந்து மாறிட்டு வருது. ஸோ ஏன்னா வந்து நிறைய பேருக்கு வந்து இந்த pregnancy டிலே ஆகுறது ரொம்பவும் ப்ராப்ளமாக இருக்குது. ஸோ அது எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து ஒரு வேளை இர்ரெகுலர் பீரியட்ஸாக இருக்கலாம், இல்லை வந்து அவங்களுக்கு வந்து PCOD PCOS problem இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளங்கள்னால நம்மளுக்கு வந்து pregnancy எல்லாம் டிலே ஆகிட்டே இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து பீரியட்ஸ் ரெகுலராக இருக்கான்னு வந்து செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா பீரியட்ஸ் ரெகுலராக இருக்கிறது நம்மளோட pregnancy க்கு வந்து ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். ஸோ பீரியட்ஸ் உங்களுக்கு ரெகுலராக இருந்துச்சு அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து ovulation உம் கரெக்டாக நடக்கும். ஸோ அந்த கருமுட்டையும் கரெக்டாக வெளியே வரும். ஸோ அந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்னா தான் நம்மளுக்கு குயிக்காக pregnancy யும் வந்து கன்ஃபார்ம் ஆகும். ஸோ அந்த pregnancy க்கு ரொம்பவும் தேவையானது தான் இந்த ovulation. ஸோ வந்து இது வந்து நம்மளுக்கு வந்து எத்தனாவது நாளையில் நடக்கும், அப்புறம் வந்து அதில் என்னென்ன மாதிரியான சிம்டம்ஸ், இதெல்லாம் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் நான் சொல்லியிருந்தேன். ஸோ வந்து ஃபஸ்ட்டு என்னென்ன சிம்டம்ஸ் எல்லாம் தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முக்கியமான 3 வகையான சிம்டம்ஸ் வந்து நான் வந்து சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு சிம்டம்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குமே தெரிஞ்சது ஒயிட் டிஸ்சார்ஜ். இந்த ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து மெயினான ஒரு சிம்டம்ஸ். ஸோ அந்த ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து வாட்டரியாக இருக்கணும், அதாவது தண்ணி மாதிரி இருக்கும். ஸோ அப்புறம் வந்து கலர்லெஸ்ஸாக இருக்கும். அப்புறம் வந்து ஸ்மெல் இருக்காது, எந்த விதமான ஒரு கெட்டு போன ஸ்மெல்லும் வந்து அதில் வந்து இருக்காது. அப்புறம் வந்து உங்களுக்கு வந்து எந்த விதமான ப்ராப்ளமும் அந்த இச்சிங் மாதிரி எந்த ப்ராப்ளமும் இருக்காது. ஸோ இந்த மாதிரி வரக்கூடிய அந்த வாட்டரியாக எதுக்கு ஒயிட் டிஸ்சார்ஜ் இருக்கும் அப்படின்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப திக்காக இல்லாமல் வாட்டரியாக இருந்துச்சு அப்படின்னா தான் நம்மளுக்கு வந்து கரெக்டாக அந்த ஸ்பேம் வந்து நீந்தி போய் அந்த கருமுட்டை வந்து ரீச் ஆகிறதுக்கு வந்து இந்த ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ வந்து அது வாட்டரியாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு வந்து அந்த ஸ்பேம் வந்து குயிக்காக போகிறதுக்கு வந்து இந்த ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து ஹெல்ப் பண்ணும். சப்போஸ் ஒருவேளை உங்களுக்கு வந்து வாட்டரியாக இல்லை, வித்தியாசமாக இருக்குது அப்படின்னாலும் ஒன்றும் பயப்பட தேவையில்லை. ஏன்னா வந்து ஒவ்வொருத்தங்களோட உடம்பை பொறுத்து தான் அவங்களுக்கு வந்து ஒயிட் டிஸ்சார்ஜ் ஆகும். அவங்களோட ஹார்மோனை அதெல்லாம் பேஸ் பண்ணி தான் வந்து நம்மளுக்கு வந்து ஒயிட் டிஸ்சார்ஜ் எல்லாம் ஆகும். ஸோ வந்து எனக்கு அப்படி இல்லை, அப்போ என்னால் ப்ரெக்னென்ட் ஆக முடியாதான்லாம் கேட்காதீங்க. ஒவ்வொருத்தங்களுக்கும் உடம்பு ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு சிம்டம்ஸ் இந்த ஒயிட் டிஸ்சார்ஜ். செகண்ட் சிம்டம்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில பேருக்கு வந்து இந்த வயிற்றில் வந்து அந்த அந்த எக் வந்து ரிலீஸ் ஆகும்போது ஒருவேளை ரைட் சைடோ இல்லை லெஃப்ட் சைடோ வந்து லைட்டாக பெயின் வந்து வரலாம். அது வந்து வெளியே வரும்போதே நம்மளுக்கு வந்து பெயினை வந்து நம்மளால் வந்து ஃபீல் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி பெயினை நீங்கள் ஃபீல் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு வந்து ovulation ஆகுதுன்னு வந்து அர்த்தம். ஸோ இது வந்து செகண்ட் சிம்டம்ஸ் வந்து பெயின் வந்து இருக்கிறது. தேர்ட் சிம்டம்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட பாடி ஹீட்டு தாங்க. நம்மளுக்கு வந்து நார்மல் டேஸில் இருக்கிற பாடி டெம்பரேச்சரை விட இந்த ovulation ஆக போகிற டேஸில் வந்து நம்மளுக்கு வந்து டெம்பரேச்சர் வந்து அதிகமாக இருக்கும்.
மேபி வந்து ஃபீவர் வர மாதிரி கூட ஒரு சில பேர் வந்து ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி டெம்பரேச்சர் வந்து ஹையாக ஃபீல் பண்ணீங்க அப்படின்னாலும் அன்றைக்கி வந்து உங்களுக்கு வந்து ovulation நடக்குதுன்னு வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த 3 இம்பார்ட்டன்ட் சிம்டம்ஸ் வச்சு நம்ம வந்து வீட்டில் வந்து நம்ம இந்த ovulation நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த ovulation வந்து உங்களுக்கு எப்போ நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து உங்களுக்கு வந்து 28 டேஸில் வந்து பீரியட் சைக்கிளாக இருக்குது அப்படின்னா, இப்போ வந்து கரெக்டாக உங்களுக்கு பீரியட்ஸ் முடிஞ்சு ஒரு 10 இல்லை 11வது நாளையில இருந்தே உங்களுக்கு வந்து ovulation தொடங்கும். 11, 13, அப்புறம் வந்து 15, அப்படி ஒன் டே விட்டு விட்டு ஒரு 4 டேஸ் வந்து நீங்கள் வந்து சேர்ந்துருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பேபி ஃபார்ம் ஆகிறதுக்கு சான்ஸ் அதிகம். ஸோ வந்து இந்த நாட்களை வந்து மறக்காமல் உங்களுக்கு வந்து 28 டேஸ் சைக்கிளாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து இப்படி ட்ரை பண்ணுங்கள். இல்லாட்டி 10, 12, 14, 16 இந்த 4 நாட்களையும் வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ வந்து உங்களோட ovulation, உங்களோட பீரியட்ஸ் சைக்கிளை பொறுத்து உங்களோட ovulation days வந்து ஒவ்வொருத்தங்களுக்கு வந்து சேஞ்ச் ஆகும். சப்போஸ் வந்து உங்களுக்கு வந்து ovulation days வந்து கால்குலேட் பண்ண தெரியல அப்படின்னா நம்மளோட கமெண்ட் செக்ஷன் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வந்து எனக்கு வந்து இந்த 28 டேஸ் சைக்கிள் தான் எனக்கு வந்து டாக்டர் வந்து சஜஸ்ட் பண்ணது. 10, 12, அப்புறம் 14, அப்புறம் 16, இந்த 4 டேஸ் தான் வந்து சஜஸ்ட் பண்ணாங்க. ஸோ வந்து அந்த டைமில் வந்து கரெக்டாக நாங்கள் வந்து இன்டர் கோர்ஸ்லேருந்து கரெக்டாக எங்களுக்கு பேபியும் ஃபார்ம் ஆனாங்க. அப்புறமா வந்து நான் பேபி கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறமா ஹாஸ்பிட்டல் போயிட்டு இன்ஜெக்ஷன் எடுத்து எனக்கு இப்போ பேபியும் பிறந்தாச்சுங்க. ஸோ உங்களுக்கும் வந்து ரொம்ப நாளாக பேபி டிலே ஆகிட்டே இருக்காங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து உங்களோட பீரியட்ஸ் வந்து நார்மலாக இருக்கான்னு பாருங்கள். அதையும் மீறி வந்து உங்களுக்கு pregnancy டிலே ஆகிட்டு தான் இருக்குன்னா அப்புறம் உங்களோட பாடியை போய் செக் பண்ணுங்கள். உங்களுக்கும் சரி உங்கள் ஹஸ்பண்டுக்கும் சரி செக் பண்ணுங்கள். எதுவுமே தப்பு கிடையாது. நம்ம தெரியாத விஷயத்தை தெரிஞ்சுக்கிறது தப்பு கிடையாது. ஸோ வந்து மனசை போட்டு குழப்பிட்டு இருக்காமல் சீக்கிரமாக நாளையும் தள்ளி போடாமல் ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ணிவிட்டு நீங்களும் பேபிக்கு ட்ரை பண்ணுங்கள். சீக்கிரமாக உங்களோட pregnancy யை கன்ஃபார்ம் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோட டாபிக் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோட டாபிக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம MKJP Homes subscribe பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.